புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, அவர் பாண்டிச்சேரிக்காரர், அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, போராடி அவருக்கு வேண்டிய ஒருவர்கிட்ட விக்கிரவாண்டியில் ஒரு இடத்த வாங்கியிருக்கார். இந்த இடத்துல மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸில் போய் அனுமதி கேட்டிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி 21 கேள்வியை கேட்டிருக்கார். டாஸ்மாக் கடை யார் கண்ட்ரோலில் இருக்குது? அந்த ஏரியா வட்ட செயலாளர் வண்டுமுருகன் கண்ட்ரோலில் இருக்கும். அந்த வட்ட செயலர் வண்டுமுருகன் இன்ஸ்பெக்டர் இப்போ அன்கோ போட்டு 24 மணி நேரம் சரக்கு ஓடுமா? இப்போ vijay கட்சிக்காரன் பார்க்குறான், ஏண்டா நீங்களா ஓட்டிகிட்டு இருக்கீங்களே சரக்கு, எங்களுக்கு எப்படா அதிகாரம் வர்றது, நாங்கள் எப்போ இந்த இந்த வருமானத்துக்குள்ளே வர்றது? இதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவான், திமுக அண்ணா திமுகவில் இருக்கிற வட்ட செயலாளருக்கு எடுபடியாக இருப்பான்ல, அவன் நேரம் vijay கட்சிக்கு வந்துடுவான். vijay வந்தால் vijay ஆட்கள் பூராம திமுகலேருந்து வந்துடுவான், அண்ணா திமுகலேருந்து வந்துடுவான். வந்தால் அண்ணா திமுக திமுக ஓட்டும் போயிடும், நோட்டும் போயிடும். அது திமுக அண்ணா திமுகவுக்கு அடிமைகளாக இருந்தவன் பூரா vijay கட்சி செயலாளர் ஆயிரும். அண்ணா திமுக திமுக அதிகாரத்தை எடுக்கணும். எடுக்கக்கூடிய ஒரு நபர் நேர்மையான காமராஜை போல, கக்கனை போல, ஜீவாவை போல அப்படி ஒரு தலைவன் வரணும். அதுக்கு வாய்ப்பே இல்லையே. vijay வருவார், மக்கள் நம்புகிறான், ஓட்டு போட போகிறான், கூட்டம் சேர்த்த போகிறான், மாநாடு போடுறான். புஸ்ஸி ஆனந்த் அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? தெரியாது. நீங்கள் ஒரு கருத்தை விதைப்பதற்கே ஒரு ஆள் தேவைப்படுறான்.
ம்.
ஒரு கருத்தை விதைப்பதற்கே ஒரு ஆள். இங்கே எல்லாமே கூட்டு களவாணியாக இருக்கானே. அனைத்து கட்சியும் எப்படி இருக்காங்க? கூட்டு களவாணியாக இருக்காங்களே. அப்போது மக்களுக்கான தலைவர்கள் எங்கே போய் தேடுறது? அதனால தான் vijay பின்னாடி போகிறான்.
thamizha thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், vijay அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சா எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, நாங்கள் வந்து அதை பற்றிலாம் யோசிக்க கூட கிடையாது.
வணக்கம்.
அவரு வந்து ஒரு 10ஓட 11 அப்படின்ற மாதிரி எவ்வளோ விமர்சனங்கள் எங்கே எழுப்பட்டது. ஆனால் அவர் ஒரு மாநாடு ஸ்டார்ட் பண்ண, மாநாடு நடத்த போறேன்னு சொன்னதுலேருந்து மாநாடுக்கு இடம் கொடுக்கல. இப்போ மாநாடு நடத்த போறேன்றதுக்காக இத்தனை கேள்விகள், 21 21 கேள்விகள்.
21 கேள்வி விழுப்புரம் டிஎஸ்பி கேட்குறாரு.
ஸோ மற்றவங்க மாநாடு நடத்தினா இதே மாதிரி தான் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா?
ம்
இவருக்கு மட்டும் ஏன் இத்தனை கேள்விகள்?
ம்
உங்களுக்கு தான் பயம் இல்லையே, மாநாடு நடத்துறதுக்கு இடமும் கொடுக்கல, கேள்விகளும் கேட்கலன்னு சொல்லிட்டு இப்போ பலதரப்பட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கே. உண்மையாவே இது நியாயமா பார்க்கப்படுதே சார்?
ஜனநாயகம் அனைவருக்கும் பொதுவானது. இந்த ஜனநாயகம் யாருக்கும் சொந்தமானது அல்ல. இந்திய குடிமகனுக்கும் ஒரு ஓட்டு தான். மூட்டை தூக்குகிற, கைவண்டி இழுக்கிற, கூலி வேலை செய்கிற ஒரு சாதாரண தொழிலாளிக்கும் ஒரு ஓட்டு தான், ஒரு வாக்கு தான்.
ம்.
அந்த வாக்கு இருவருக்கும் இணையான அதிகாரத்தை கொடுக்கிறது. இதுதான் இந்த ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி ஆங்கிலேயனுக்கு எதிராக பல உயிர்களை தியாகம் செய்து அந்தமான் சிறையில் கொண்டு அடைக்கப்பட்டு அவன் அங்கேயே மரணமாகி கிடைத்த ஜனநாயகம் இது. ஏதோ சாதாரணமாக போய் பாண்டி பஜார்லையும் பர்மா பஜார்லையும் வாங்கின ஜனநாயகம் அல்ல. இந்த ஜனநாயகத்தில் மக்கள் யாருக்கு வாக்களித்தாலும் முதலமைச்சராகலாம், யாருக்கு வாக்களித்தாலும் முதலமைச்சராகலாம். யாரை இந்த மக்கள் சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஏன் வார்டு கவுன்சிலராகவோ மக்கள் ஓட்டு போட்டால் அவங்க அந்த அதிகாரத்துக்கு வரலாம். இதுதான் ஜனநாயகம். இப்போது vijay ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார், தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இந்த கட்சி 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த போகுது. திருச்சியில் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணி திருச்சியிலேருந்து இடம் கிடைக்காம இடம் கொடுப்பவர்களெல்லாம் மிரட்டி அமைச்சர் நேரு மிரட்டாருன்னு சொன்னாங்க. ஆதாரம் இல்லை, ஊர்ஜிதம் இல்லை, இருந்தாலும் இடமே கிடைக்கல. இடம் கிடைக்காம இப்போது கன்னியாகுமரியில் இருக்கிற தொண்டை எங்கே வந்துடணும்? விக்கிரவாண்டிக்கு வரணும். அப்போது புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுறாரு? அவர் பாண்டிச்சேரிக்காரர், அவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏ. போராடி அவருக்கு வேண்டிய ஒருவர்கிட்ட விக்கிரவாண்டியில் ஒரு இடத்த வாங்கியிருக்கார். இந்த இடத்துல மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸில் போய் அனுமதி கேட்டிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி 21 கேள்வியை கேட்டிருக்கார். 21 கேள்வி என்ன கேள்வினா, அதாவது விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷ் நேற்று ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழக பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்துக்கு. 21 கேள்வி 5 நாளுக்குள்ளே பதிலளிக்கணும். மாநாடு எந்த நேரம் தொடங்கி எப்போ முடிப்பீங்க, நிகழ்ச்சி நிரல் விவரம், ரெண்டாவது இடத்தின் உரிமையாளர் யார், அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டீங்களா?
ம். ம்.
ஐயா அனுமதி வாங்காமல் ஐயா இடத்துக்கார பந்தல் போடுறதுக்கு இடம் கொடுப்பான். காமெடியாக தான் இருக்குது, சிரிக்கிறீங்க. அப்போது விஜயை பார்த்து உண்மையாகவே திமுக அரசு அச்சப்படுதா, யோசிக்குதா? இவ்வளோ இவ்வளோ இல்லை வர வர இவ்வளோ விஷயங்கள்.
இல்ல சார். எனக்கு
ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா, கலந்து கொள்பவர்கள் விவரம் வேணும், பேசுபவர்கள் பட்டியல், அதே போல் நாற்காலி எவ்வளோ போடுறீங்க, மாநாட்டில் வைக்கப்பட்டுள்ள பேனர் எண்ணிக்கை எவ்வளவு, அலங்கார வளைவு எவ்வளவு, மாநாடு ஏற்பாடு செய்யும் நபர் மற்றும் பந்தல் ஒளிபெருக்கி இதர ஒப்பந்தக்கார விவரம், அப்போ தான் அவர் விரட்ட முடியும். அடுத்து மாநாட்டில் பங்கு ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் விவரம், எல்லாம் குழந்தை எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துடணும். ஏன் உங்களுக்கு சிரிப்பாக காமெடியாக இருக்க. இருசக்கர வாகனம், காரு, வேனு, பேருந்து எண்ணிக்கை விவரம் நம்பரோடு கொடுக்கணும். அப்போ தான் நேரடியாக மிரட்டலாம். அப்போது அடுத்து குடிநீர் கழிப்பிடம் உள்ள வசதிகள்லாம் சரியாக இருக்கா, உணவு விநியோகம், தீ விபத்து பாதுகாப்பு, மருத்துவ வசதி, இதெல்லாம் நியாயமானது.
இல்லங்க.
அடுத்துமா இருமா, நான் முழுசாக பேசி முடிச்சுக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுமா, கோர்ட்டில் கேட்குற மாதிரி ஒரு ஆனர். அடுத்து பாதுகாப்பு, மருத்துவ வசதி, கட்சி தலைவர், விஐபிகள் விழா மேடைக்கு செல்லும் வழித்தடம், மின்சார அனுமதி வாங்கியிருக்கீங்களா, இல்லை திருட்டுக்கிற கொக்கியை போட்டு எடுக்கிறீங்களா, மின்சார அனுமதி வாங்கியிருக்கீங்களா, இப்படி விழா இந்த நோட்டீஸ் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தமிழக வெற்றி கழக மாநாட்டு எல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் மாநாட்டுக்கான அனுமதி கொடுக்கப்படும்.
இப்ப இவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, இவங்க மாநாடு நடத்தினாங்கல்ல, அவ்ளோ கூட்டம் சேரல.
ஓகேவா? கலைஞர் நூற்றாண்டு விழாக்கும் அவ்வளோ கூட்டம் வரல. யார் பேசினாலுமே வந்து காலி சேர்ஸ் தான் நம்ம பாக்குற மாதிரி தொடர்ந்து காமிக்கிறாங்கல்ல. ஒருவேளை vijay அவர்களுக்கு கூட்டம் ஜாஸ்தி வந்துடுச்சுன்னா
அதாவது கூட்டம் வந்தால் கூட்டத்தை காமிக்க போகிறாங்க, கூட்டம் வரலைன்னா காலி சேரை காமிக்க போகிறாங்க.
கண்டிப்பா அதை காண்பி போறாங்க.
இதில் என்ன இயற்கையாக நடக்குதோ அதுதான் மக்கள்கிட்ட போய் சேரும். vijay இந்த மாநாடு முடிஞ்ச உடனேயும் அடுத்த நேரம் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஆட்சியை vijayயை பார்க்குறக்கு நீங்கள் இளைஞர்கள் வரத்தான் செய்வான். ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வரத்தான் செய்வான். என்னுடைய கணக்குப்படி, அரசு கணக்குப்படி 60 மாவட்டம் இருக்குது. மாவட்டத்துக்கு ஒரு 500 பேர் வருவான். ஒரு 30,000 பேர் கூடுனா பெரிய மாநாடு, அது மிகப்பெரிய வெற்றி. 30,000 60 மாவட்டம், ஒரு மாவட்டத்துக்கு 500 பேர்.
உண்மை சார்.
500 பேர்னால் ஒரு குறைஞ்சது ஒரு 20 வாகனம் வரணும் ஒரு மாவட்டத்துக்கு. 60 மாவட்டம் 20, 6 2 12, 1200 வாகனம். 1200 வாகனத்தில் 30,000 பேர் வந்தாலும் பெரிய சக்ஸஸ் அது. ஏன்னா இந்த ஒரு 60 மாவட்டத்துக்கு 500 பேர் முழு நேர பணியாளராக vijay கட்சியினுடைய vijay ரசிகர் மன்ற பணியாளராக இருந்தால் அந்த மாவட்டம் கண்டிப்பாக அவன் 500 5000 மாறும். 5000 மாறிச்சுன்னா 60 மாவட்டத்துலேயும் 5000 பேர் சேர்ந்தா 30 லட்சம் பேர். இதுதான் சீமானுடைய வாக்கு வங்கி, 4% வாக்கு வங்கி. இந்த வாக்கு வங்கியை 2026 தேர்தலில் 4% இல்லை, இப்போ எல்லாமே ஓவர் பில்டப் கொடுக்குறாங்க, 10% வாக்குங்கிறாங்க.
சார், பார்க்க வரவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்ற மாதிரி இன்னொரு விஷயமும் இங்க தெரியணும்ல சார். சார், நம்ம வந்து ஒரு ஒரு அவர் வந்து ஒரு திரையில பார்த்துட்டு ஒரு ஹீரோவா அவரை பார்த்துட்டு பேசிக்கலாவே அவருக்கு ரசிகர்கள் ஜாஸ்தி இருக்காங்க. அந்த ஒரு ஆர்வத்துல பார்க்க வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. மாநாடு எப்படி நடக்குது, இந்த மாநாடு எப்படி நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு வரவங்க ஒரு கூட்டம் இருக்கு. ஆப்வியஸ்லி இந்த மகளிர் அணி, அப்புறம் வந்து இந்த குழந்தைகள் எல்லாமே vijay அவரை ரொம்ப பிடிக்கும், அது பார்க்கறதுக்காக வராங்க. இதெல்லாம் வந்து வாக்கா மாறுமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல, அது நம்ம யோசிக்கணும்ல சார்.
vijay கட்சிக்கு போனால் பதவி கிடைக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் கட்சி ஆளே இல்லை. திமுக, அண்ணா திமுக ரெண்டு கட்சி தான் இப்போ ஆளுங்கட்சி. இந்த ரெண்டு கட்சியை தாண்டி அதிகாரம் வேணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கவுன்சிலர் ஆகலாம், இல்லை ஒன்றிய செயலாளர் ஆகலாம், நகர செயலர் ஆகலாம், எதிர்காலத்தில் மாவட்ட செயலர் ஆகலாம், எம்பி ஆகலாம்.
மாவட்டம்.
இப்போ அரசியல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, vijay கட்சி மாவட்ட செயலாளர்னா மண்ணு கடத்தில் அங்கே போய் நிற்பான். ஏப்பா எல்லாத்துக்கும் கட்டிங் கொடுக்குறேன், எனக்கு மாமூல் கொடு. இதுக்கு ஒரு இது ஒரு வகையான தொழில்முறை அரசியலாக போச்சு.
பிஜேபி ஆள் பூரா இப்போ மணல் கான்ட்ராக்டர் போய் காசு கேட்குறான். எங்கெங்கே குவாரி நடக்குதோ அங்கே போய் காசு கேட்குறான் பிஜேபி. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் தான் வாங்கிட்டு இருந்தாங்க முதல்ல. இப்போ தமிழ்நாட்டில் அடுத்து பிஜேபி வந்துருச்சு. அடுத்து யார் வந்துடுவா? vijay கட்சி வந்துடுவான். vijay கட்சி வந்துட்டா அந்த கட்சியை ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் போட்டால் ஒன்றிய செயலாளர் ஒரு 300-400 பேரோட தொடர்பில் இருப்பான். ஏன்? அவனுக்கு ஒன்றிய செயலாளர் பதவி வந்தால் ஏப்பா சென்னைக்கு புறப்பட்டு வாங்க எல்லாம் மாநாடுனா அவங்க ஒரு 10 வேனை வச்சு கூட்டிகிட்டு வருவான். அப்போ அந்த ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணுவான்? அரசியலுக்கு என்ன பண்ணுவான்னா அங்கே ரோடு போடுறவங்கிட்ட போய் காசு கேட்பான், மணல் திருடங்கிட்ட போய் காசு கேட்பான். இப்போ முதல்ல திமுக அண்ணா திமுக தான் டாஸ்மார்க் கடை. 6500 டாஸ்மார்க் கடை யார் நடத்துகிறா? இப்போ அண்ணா திமுக கிளை செயலாளர் தான் நடத்துகிறான். இப்போ இதில் திமுக இப்போ வந்துருச்சு. திமுக இப்போ யார் நடத்துகிறா? செந்தில் பாலாஜி ஆளு தான் நடத்துகிறான். கரூர் கம்பெனிஸ் அதுக்கு பேர். என்ன கம்பெனி? கரூர் கம்பெனி. 6500 டாஸ்மார்க் கடையும் ஒரு கடையில் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வருமானம் வருது. ஒரு ரூபா டம்ளர் அங்கே 10 ரூபா, ஒரு ரூபா தண்ணி பாக்கெட் 10 ரூபா. எவ்வளோ கரெக்டாக சொல்லுவீங்கன்னு எனக்கு கேட்கக்கூடாது. நீங்கள் நான் விசாரித்த தகவல் அங்கே வந்து எல்லா போதை ஆசாமிகளுக்கு வேண்டிய பொருட்கள் பூராமே பல மடங்கு விலை ஜாஸ்தி. அதனால் திமுக தொண்டை அண்ணா திமுக தொண்டை ரெண்டு பேருமே கிளை செயலாளர் அந்த கட்சி இருக்கிறதே இதை நம்பித்தான், டாஸ்மாக்கை நம்பித்தான். நீங்கள் ரேஷன் கடை ஒரு வார்டுக்கு ஒரு கடை தான் இருக்குது. ஆனால் டாஸ்மார்க் கடை எத்தனை கடை இருக்குது? 2 கடை இருக்குது. 3500 கடை தான் ரேஷன் கடை தமிழ்நாட்டில். 6500 கடை என்ன கடை? டாஸ்மார்க் கடை இருக்குது. ரேஷன் கடையோட டாஸ்மார்க் கடை தான் இந்த அரசுக்கு முக்கியமாக தேவைப்படுது.
டபுள் மடங்கு இருக்கு.
அப்போது அந்த கடையை கட்டுப்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த வார்டு செயலாளர். இன்னொரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா காலையில் 12 மணிக்கு தான் கடை திறக்கணும், ராத்திரி 10 மணிக்கு பூட்டிடணும். ஆனால் எப்போ போய் கேட்டாலும் பிளாக்கில் சரக்கு விற்றுட்டே இருக்கும். டாஸ்மார்க் கடை யார் கண்ட்ரோலில் இருக்குது? அந்த ஏரியா வட்ட செயலாளர் வண்டு முருகன் கண்ட்ரோலில் இருக்கும். அந்த வட்ட செயலர் வண்டு முருகன் இன்ஸ்பெக்டர் இப்போ அன்கோ போட்டு 24 மணி நேரம் சரக்கு ஓடுமா. இப்போ vijay கட்சிக்காரன் பார்க்குறான், ஏண்டா நீங்களா ஓட்டிகிட்டு இருக்கீங்களே சரக்கு, எங்களுக்கு எப்படா அதிகாரம் வர்றது, நாங்கள் எப்போ இந்த இந்த வருமானத்துக்குள்ளே வர்றது? இதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவான், திமுக அண்ணா திமுகவில் இருக்கிற வட்ட செயலாளருக்கு எடுபடியாக இருப்பான்ல, அவன் நேரம் vijay கட்சிக்கு வந்துடுவான். ஏன்?
அனுபவம் இருக்குல்ல சார்.
அருமையாக சொல்கிறீங்க, அருமையாக உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும் போல் இருக்க, கரெக்டாக கணிச்சு சொல்கிறீங்க. அப்போது திமுக அண்ணா திமுக வட்ட செயலாளருக்கு அஸ்டண்டாக இருக்கிறவன் பார்ப்பான், நான் எப்போயா வட்ட செயலாளரை மாறுறது?
இப்போ வேலைக்கு தான் வொர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் குவாலிஃபிகேஷன்லாம் கேட்பாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து வொர்க் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தா
ஆமாம், இன்னொரு பெரிய உங்களுக்கு அதிர்ச்சியான செய்தி சொல்லட்டுமா? பார் நாகராஜ் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஜெயிலில் இருக்கார். என்ன பார்னா நீங்கள் சொல்கிற சட்ட பார் கவுன்சில்லாம் கிடையாது, சாராய பார்.
தெரியும் சார்.
அதுவும் பார் தான், இதுவும் பார் தான்.
கேள்விப்பட்டேன்.
சட்டம் படித்து மூத்த வழக்கறிஞர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பல சட்ட புத்தகங்களை பிரட்டி பல சட்ட பாயிண்டில் நீதிமன்றத்தை எடுத்து பேசி அவங்களுக்கும் பேர் என்ன பேர்? பார் தான். இந்த குடிமக்கள் இப்போ நடத்துகிற அதுக்கு பேரும் பார் தான். அப்போது நீதியரசர்கள் மன்னிச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய மாண்புகள் எங்கே போகுது? இந்த பார் நாகராஜ் அவர் கல்யாணத்துக்கு வேலுமணி தலைமை இப்போ உள்ளே இருக்கார். யார் தலைமை? வேலுமணி தலைமை. பொள்ளாச்சி ஜெயராம துணை சபாநாயகர் தலைமை. இதை விட கொடுமை, திருப்பூரில் இருக்கக்கூடிய அமைச்சர் MS Anandan கலந்துக்கிறார். ஏன்னா வேலுமணியே கலந்துக்கும் போது நீங்கள் போகலைன்னா நல்லா இருக்குது. அதனால் 5 அமைச்சர்கள் கலந்து கொள்கிறார்கள். இப்போ அவன் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்கான் பார் நாகராஜ். அப்போது இதுதான் அதிகார மையம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு நீங்கள் அங்கே இருக்கிற பாரில் பூரா மொத்தமாக ஒரு பாருக்கு ஒரு 2 லட்ச ரூபா, 20 பாருக்கு 40 லட்ச ரூபா மாதம் மாதம் கப்பம். எனக்கு தெரிஞ்சு திருப்பூரில் அன்பகம் திருப்பதினு ஒருத்தர் புரோட்டா கடை வச்சுருந்தார். அவர் தான் நீங்கள் MSM ஆனந்தனுக்கு திருப்பூர் இருக்கிற ஒரு 100 பாருக்கு அவர் தான் ஒட்டுமொத்த ஏஜெண்ட்டு. ஒரு பாருக்கு 1 லட்ச ரூபா மாதம். அமைச்சருக்கு மாதம் 1 கோடி ரூபா கொண்டு கப்பம் கொடுத்துருவார். கப்பம் கொடுத்த பிறகு அன்பகம் திருப்பதி ரெசிடென்சின்னு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலே கட்டிட்டார். எதில்? புரோட்டா மாஸ்டரு அன்பகம் திருப்பதி அதிமுகவில் யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவர் இணை செயலாளர் இளைஞரணிக்கு.
ம்.
புரோட்டா மாஸ்டரு, புதுக்கோட்டை புரோட்டா மாஸ்டரு இப்போ அன்பகம் திருப்பதி ஆகி அமைச்சர், அதிமுக அமைச்சருக்கு முழுக்க அவர் தான் 1 கோடி ரூபா. இப்போ அதிசயத்தை கேளுங்க, திமுகலே அவர் தாம்மா. இப்போ செந்தில் பாலாஜி சொல்ல, ஓ நான் 1 கோடி ரூபா கொடுக்குறேன், மாதம் 1 கோடி ரூபா கொடுத்துட்றேன், எனக்கு இந்த எல்லா கடையும் என் கண்ட்ரோல் கொடுங்க சொன்ன உடனேயும் எவங்க யாருக்கு அதிமுக கொடுத்தானே திமுக காரர் கொடுத்தானே, எனக்கு தேவை ஆண் செத்தானே பெண் செத்தா என்ன, எனக்கு தேவை மாலை பணம். சுடுகாட்டில் ஒருத்தர் இருப்பார் வெட்டியான், அவர் உழைப்பாளி, அவரை குறை சொல்லக்கூடாது. அப்போ அதுபோல் அன்பகம் திருப்பதி செந்தில் பாலாஜிக்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கார். செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து ஆளை போட்டு வசூல் பண்ணிட்டு இருக்கார். அப்போ இதெல்லாம் பார்க்குறான் vijay ரசிகர் மன்றம் பார்க்குறான். நம்மளாம் எப்படா அந்த அதிகாரத்துக்கு வர்றது? அவ்வளோ பேர் வேனை வச்சு எங்கே வந்துடுவான்? விக்கிரவாண்டி வந்துடுவான். திருப்பூர் புறநகர் ஒன்றிய நகரம் போர்டு இப்படியெல்லாம் ரஜினி எதிர்பார்த்துட்டு இருந்தவனுக்கு பூரா எல்லாம் நரைச்சி போச்சு. ரஜினி இப்படி அதிகாரத்துக்கு கொண்டு வருவார், எம்ஜிஆர் கொண்டு வந்ததை போல் மாவட்ட செயலாளர், மன்றம், ஒன்றியம், மேயரு, இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற, எம்ஜிஆர் ரசிகர் மன்ற குஞ்சு தானே. சினிமா தேட்டரில் போய் விசில் அடிச்சுட்டே இருப்பான், விசில் அடித்தான் குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. அப்போ இவர்கள் பூரா சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர், இப்படி பெரிய பதவியில் வந்த பிறகு இது போல ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? திமுகவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு தோன்றுச்சு. அதுக்கு பிறகு விஜயகாந்த் ரசிகர்கள் பூராமல் என்ன ஆனா எம்பி ஆகல, எம்எல்ஏ ஆகிட்டா எல்லாருமே. ஆனாங்களா 29 எம்எல்ஏ எல்லாம் யார்? விஜயகாந்த் ரசிகர் பண்ணுறோம். போஸ்ட் ஓட்டுறவன், பேனர் ஓட்டுறவன், கொடி கட்டுறவன், விஜயகாந்த் படம் வந்தால் டிக்கெட்டை பிளாக்கில் விற்கிறவன். நம்ம தலைவனை எப்படி இருக்கான்னு பாரு. அப்போ அருண் pandiyan அவர் ஒரு தயாரிப்பாளர், சினிமா தயாரிப்பு. யோ நீ அறந்தாங்கியில் போய் நில்லு. இப்படி இன்னொரு சினிமா தயாரிப்பாளர் பம்பாயிலேருந்து வந்தார். அவர் நீ போய் அங்கே நில்லு இங்கே நில்லு. ஆக மொத்தம் விஜயகாந்த் ரசிகர் பண்ணுற ஆட்கள் பூரா tamilnadu முழுக்க 35 சீட்டு ஜெயலலிதா கொடுத்து 29 எம்எல்ஏ ஆகிட்டாங்க. அதற்கு பிறகு பெரிய இடைவெளி. அதுதான் இப்போ vijay வந்திருக்கார். vijay வந்தால் vijay ஆட்கள் பூராம திமுகலேருந்து வந்துடுவான், அண்ணா திமுகலேருந்து வந்துடுவான். வந்தால் அண்ணா திமுக திமுக ஓட்டும் போயிடும், நோட்டும் போயிடும். அது திமுக அண்ணா திமுகவுக்கு அடிமைகளாக இருந்தவன் பூரா vijay கட்சியின் செயலாளர் ஆயிடுவான்.
சார், இப்போ இங்க ஒரு விஷயம் கண்டிப்பா ஒண்ணு பார்க்கணும். அதிமுக திமுகல இருந்தவங்க வந்து எல்லாமே ஒரு ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு பழைய ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம் இல்ல சார். அவங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் பாதி பாதி தான் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் புது கோணத்துல புது பார்வையில அரசியலை பாக்குறாங்க. அவங்களுக்கு புரியலனாலும் ஏதாவது புதுசா ஒருத்தவங்க வரமாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை இருக்கும்போது நமக்கு இந்த சதவீதங்கள் வாக்குகள் வந்து மாறுமா அப்படின்னு கேட்டா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குன்றதையும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு இல்ல சார் இங்க?
அம்மா, யார் அரசியலுக்கு வந்தாலும், யார் கட்சி ஆரம்பித்தாலும், யார் முதலமைச்சரானாலும் மக்களுடைய பிரச்சனைகளை தீருவதே இல்லை. அடிப்படை பிரச்சனை என்னென்னா, கல்வி இலவசமாக கிடைக்கணுமா, பெரிய பிரச்சனை. மருத்துவம் இலவசமாக கிடைக்கணும். ரெண்டும் இல்லைங்க. எல்லாரும் லஞ்சம் வாங்குறது எதுக்கு வாங்குறான்னு நினைக்கிறீங்க? அதிகாரி லஞ்சம் வாங்குறது எதுக்கு? நீங்கள் இப்போ எல்லாருமே பணம் சேர்க்கணும் பணம் சேர்க்கணும்னு ஆசைப்படுறது எதுக்கு?
ம்.
பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டணும், ஆஸ்பத்திரிக்கு போனால் பணம் தேவை. இரண்டுக்கும் தாம்மா பணம் தேவை. அப்போது இரண்டையும் அரசாங்கம் இலவசமாக கொடுக்கணும். நீங்கள் கியூபா போன்ற நாடுகள்லாம், கியூபாவே வேண்டாம், ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம், மனிதர்களை மதிக்கக்கூடிய ஐரோப்பா நாடுகள்லாம் கல்வியும் இலவசம், மருத்துவம் இலவசம்.
ம்.
இங்கே இரண்டுமே யார்கிட்ட இருக்குது? சமூக விரோதிட்டு இருக்கு. இன்றைக்கி பச்சைமுத்து ஹைகோர்ட்டில் 2016 வழக்கில் அவர் ஜெயிலில் இருந்தார். என்ன பண்ணார்? மெடிக்கல் சீட்டு தரேன்னு மாணவர்கிட்ட பணம் வாங்கினார். பணம் வாங்கிட்டு மாணவர்களுக்கு பணம் கொடுக்கல. மதன் தலைமறைவு, இவரும் தலைமறைவு. அப்போது பணம் கொடுத்தவங்க பூரா கோர்ட்டில் போய் அழுதோன்னையும் பச்சைமுத்து பிடிச்சி ஜெயிலில் போட்டுது. அவர் தான் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர். வேந்தரே மாணவரை ஏமாத்துறாமா? வேறு யாருமா போய் எங்கே போய் அழுகிறது? வேந்தரே மாணவனை ஏமாற்றி ஹைகோர்ட் இப்போ நேற்று போய் கோர்ட்டில் போட்டிருக்காங்க, அந்த 2016 வழக்கை நீங்கள் விசாரிக்கக்கூடாதுன்னு, அதுக்கு தடை கொடுங்க, ஸ்டே கொடுங்கன்னு போய் கேட்குறாரு பச்சைமுத்து. கேட்ட உடனே ஹைகோர்ட் சொல்லிடுச்சு, இப்போ ஸ்டேயே கொடுக்க முடியாது. மாணவர்களை ஏமாற்றிய வழக்கில் நீங்கள் தண்டனை பெற்று ஆகணும்னு தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ம்.
நீதியரசர்களுக்கு ஒரு பெரிய வணக்கம்.
அதுக்கேத்த மாதிரி இப்ப SRM கல்லூரியில வந்து இந்த போதை இது மாதிரி வந்திருக்கு.
30 மாணவர்களை அந்த மோடக் நேர்மையான அதிகாரி கஞ்சா விற்கிறவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நேரத்தில் கஞ்சா பூரா எங்கே இருக்குது? ஸ்கூல் ஹாஸ்டல் இருக்குது, கல்லூரி ஹாஸ்டல் இருக்குது.
இப்படி திமுகவும் இந்த அதிமுகவும் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்றதுனால மக்களுக்கு இப்ப வந்து இல்ல முன்ன மாதிரி இல்லைல்ல சார். இப்போ வந்து மக்களுக்கு எல்லாமே கொண்டு போய் சேர்த்துடுறோம். எல்லாமே கொண்டு போய் வந்து தகவல் வந்து உடனுக்குடனே வந்து உங்களுக்கு தெரியறதுனால உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குல்ல சார். அப்ப நிறைய மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா?
இல்லை, வாய்ப்பே இல்லைம்மா. ஏன்னா அதிமுக திமுக அதிகாரத்தை எடுக்கணும். எடுக்கக்கூடிய ஒரு நபர் நேர்மையான காமராஜை போல, கக்கனை போல, ஜீவாவை போல அப்படி ஒரு தலைவன் வரணும். அதுக்கு வாய்ப்பே இல்லையே. vijay வருவார், மக்கள் நம்புகிறான், ஓட்டு போட போகிறான், கூட்டம் சேர்த்த போகிறான், மாநாடு போடுறான், புஸ்ஸி ஆனந்த். அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? தெரியாது.
இப்போ மாநாடுல vijay அவர்கள் வாயை திறந்து பேசினதுக்கு அப்புறம் தான் நம்ம அவர் எந்த மாதிரியான கொள்கை ரீதியா வந்து இருக்காருன்றது நமக்கு தெரிய வரும் இல்ல, முடிவு பண்ண முடியும்.
முடிவு பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் தானே நம்ம விமர்சனங்கள் வைக்க முடியும்.
இல்லை, நம்ம அடிப்படை விஷயத்தில் விஜயுடைய நோக்கம் என்ன? அவர் உண்மையாகவே புனிதமான ஆட்சியை தருவாரா? முதல்ல கல்வி கொள்ளையர்கிட்டிருந்து கல்வியை எடுத்துருவாரா அரசுக்கு?
சார் இம்மீடியட்டா எதுவுமே பண்ண முடியாது இல்ல சார்.
இல்லைம்மா, ஒரு பண்ணலைன்னா கூட vijay சொன்னால் கருத்து மக்கள்கிட்ட போய் சேருதில்லை.
சரி, அதுதான் நான் சொல்றேன் சார்.
அதுதான் முக்கியம். நீங்கள் ஒரு கருத்தை விதைப்பதற்கே ஒரு ஆள் தேவைப்படுறான்.
ம்.
ஒரு கருத்தை விதைப்பதற்கே ஒரு ஆள். இங்கே எல்லாமே கூட்டு களவாணியாக இருக்கானே. அனைத்து கட்சியும் எப்படி இருக்காங்க? கூட்டு களவாணியாக இருக்காங்களே. அப்போது மக்களுக்கான தலைவர்கள் எங்கே போய் தேடுறது? அதனால தான் vijay பின்னாடி போகிறான்.
அப்ப ஆமா சார், இப்ப விஜயகாந்த் அவர்களுக்கு அப்புறம் வேற யாருமே இல்லைல்ல, vijay தானே வந்திருக்காரு. ஸோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குல்ல சார்.
அதாம்மா, இப்போ விஜயகாந்த் 14, மக்கள் நல கூட்டணி 14, அதுக்கு பின்னாடி பெரிய அரசியலே இல்லை, விஜயகாந்த் இல்லை.
ஆ. ம்.
இப்போது அதுக்கு பிறகு ஒரு சினிமாக்காரன்னா vijay தான் வந்திருக்காரு. ஒருவேளை விஜயகாந்த் வாங்கின 14% ஓட்டை வாங்கிட்டாருன்னா திமுக அண்ணா திமுக ரெண்டு தடுமாறும்,
ஆட்டங்கண்டுரும்
ஆட்டங்கன்றோம். இப்போது ரெண்டு பேர்ட்டும் 25 25 இருக்குது, 50 இருக்குது.
சார். ஆட்சியை கூட பிடிக்க வேணாம் சார். 2026ல ஆட்சியை கூட பிடிக்க வேணாம். ஆனா 14% ஓட்டு எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஷேக் பண்ணும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாதுல்ல சார்.
அதான் மக்கள் நல கூட்டணி பார்த்தோமே, கம்யூனிஸ்டுகள் விஜயகாந்த் தலைமையில் எல்லாம் வந்து அதிமுக திமுக ரெண்டு ஆடி போச்சே.
ம்.
ஆடி போனது பின்னாடி தான் 16ல்
கூட்டணிக்கு
சாரி 2016 கூட்டணியில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வர முடிஞ்சது. ஜெயலலிதா ஆட்சிக்கு வர முடிஞ்சது, திமுக வர முடியல. 1.5% தோற்று போச்சு. அப்போது இன்றைக்கி விஜயுடைய ரோல் எப்படியா இருக்குது? விஜயகாந்த் ரோலாக இருக்குமா? விஜயகாந்த் ரோல் vijay எடுப்பாரா?
பேசுறது அந்த மாநாடுல அவர் எப்படி அந்த அவரோட இதை கொண்டு வராரு, என்ன மாதிரியான விஷயங்கள் கொள்கைகள் வந்து பரப்ப போறாரு, என்ன சொல்ல போறாருன்றதை பொறுத்து தான் சார் இந்த விமர்சனங்கள் நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் நம்மளும் பொறுத்து தான் சார் இருக்கணும்.
இல்லைம்மா, இப்போது பொறுத்து இருப்போம், அதில் மாற்றம் இல்லை. மக்களும் பொறுத்தாக இருக்காங்க. ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா, ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதான்னு மக்களும் பொறுத்தாக இருக்காங்க. ஆனால் பொறுத்து பொறுத்து இந்த பூமியில் இனி பொறுப்பதற்கு ஒன்றுமே இல்லையே. விஜயகாந்தை நம்பினாங்க, விஜயகாந்த் கடைசியில் அதிமுக போய் சேர்ந்துட்டார். ஜெயலலிதாவை முதலமைச்சராக, இவரை முதலமைச்சர் ஆக்கிறதா மக்களுடைய ஆண்டவனோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணினார்.
என்னமா
அப்புறம் ஏன் ஜெயலலிதா கூட கூட்டணிக்கு போகிற? இப்போ இப்படி தான் நீங்கள் பல தலைவர்கள் நீங்கள் மக்கள் நம்புகிறாங்க.
கமல்
ஏமாற்றிட்டு இப்போ எங்கே அறிவாலயத்தில் துண்டை போட்டு வச்சுருக்கார், எப்படியா ஒரு எம்பி சீட்டு கொடுங்க, ராஜ்யசபாவில் கேட்குறாரு. அப்போது மக்கள் சரியாக இருக்காங்க. மக்களை நீங்கள் நம்புகிற, மக்கள் நம்புகிற தலைவர்கள் சரியாக இல்லை. இப்போது vijay சரியாக இருப்பாரா? விஜய்க்கு 21 கேள்வி கேட்குறாங்க. இந்த திமுக சரியாக இல்லையே என்ற காரணத்தினால தான் திமுகலேருந்தே நிறைய பேர் வருவான்.
சார், இன்னொரு விஷயம் நம்ம இங்க பார்க்கணும் சார். இப்போ கலைஞர் அவர்கள் இருந்த போதும் சரி, இல்ல ஜெயலலிதா அவங்க இருந்த போதும் சரி சார், அவங்களுக்கு ஆலோசனை சொல்றதுக்குன்னு ஒருத்தர் ஒரு 4-5 பேர் இருப்பாங்கல்ல, அந்த குழு இருக்கும்ல சார். அவங்க யாருன்னு பார்த்தா நமக்கு வந்து இவங்க எந்த மாதிரியான தலைவர்கள்ன்றது நமக்கு தெரியும். Because இவங்க மட்டுமே எந்த ஒரு விஷயமும் டிசைட் பண்ணி அந்த மாதிரி சோலோவா எடுக்க முடியாது. அப்படி பார்த்தா vijay அவர்களுக்கு ஆலோசனை சொல்றவங்க யாருன்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும்ல சார், vijay எந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்து வைக்க போறாருன்னு,
இல்லை, அந்த மாநாட்டு தீர்மானம், மாநாட்டு கூட்டம், மாநாடு எப்படி
யார் யார் வரப்போறாங்க.
இதெல்லாம் பொறுத்து விஜயனுடைய எதிர்காலத்தை கணிச்சிடலாம். ஆனால் அந்த கணிப்பு மக்கள் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு சக்தி வருமா, ஏதாவது ஒரு நல்ல சக்தி வருமா, அவர்கள் இந்த திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சு தான் விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டாங்க 14%, கமலுக்கு ஓட்டு போட்டாங்க, சீமானுக்கு இப்போ ஓட்டு போட்டுட்ருக்காங்க.
ம்
இந்த திராவிட இயக்கத்துக்கு திராவிட இயக்கம் ரெண்டும் ஒன்றா தான் இருக்காங்க. எல்லாம் கூட்டு களவாணி தான். மணல் திருட்டிலிருந்து டாஸ்மாக் மது திருட்டு, சவுடு மண், இப்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆற்று மணலை திருடி விற்பதே திராவிட இயக்கம் தான். ஆற்று மணலை நீங்கள் ஒரு ஆசிரியர் கடலூர்ந்து தொலைபேசி பண்ணி வருத்தப்பட்டார்.
ம்
செக் டேம் இல்லாதனால, நம்ம தமிழ்நாட்டில் காவிரி படுகையில் செக் டேம் இல்லாதனால கர்நாடகா திறந்து விடுறதே ரொம்ப கஷ்டம். அவன் திறந்து விடுற தண்ணியே கடலில் போயிருந்தான்.
ஆமா சார். இப்போ வரைக்கும் அது இப்படிதான் இருக்கு சார்.
அவன் திறந்தே விட மாட்டேங்கிறான்.
ம்.
அங்கே டேமெல்லாம் ரம்பி ஆனால் உடஞ்சிரும் நிலமை வரும்போது திறந்து விடுறான்.
ம்.
யார்?
கர்நாடகா.
கர்நாடகாவில் கபினி, சாரங்கி, KSR, Krishnasagar அணை எல்லாம் ரம்பி ததும்பி இனி தண்ணியே வேண்டாம்டா, மழை பேஞ்சிட்டே இருக்குது.
KSR.
இதெல்லாம் வடிகாலாக காவிரியில் வருது. இந்த திராவிட இயக்கம் என்ன பண்ணுறாங்க, மணலை திருடணுங்கிறக்காக செக் டேமே கட்டலை. எல்லாம் எங்கே போய் சேருது?
கடல்ல தான் சார்.
கடலில் போய் சேருது. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் டெல்டா விவசாயி சாக தற்கொலை பண்ணுறாமா, தற்கொலை பண்ணுறான்.
விவசாயம்.
பொண்டாட்டி தாலி கீழே வாங்கி நெல் நாற்று பாவுறான், உரம் வாங்கி போடுறான், களை எடுக்கிறான், டிராக்டர் வச்சு உழுகுறான். உழுது விளையுமானா கருகி போகுது, தண்ணி இல்லை. இவன் பூரா எங்கே விட்றான்? ஆற்றுல மண்ணை தேடி விற்கணும்னு. அப்போது இதுக்கெல்லாம் ஒரு மாற்றா யாராவது வருவாங்களா? நீங்கள் மக்கள் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய கஷ்டத்தெல்லாம் நேரம் என்ன பண்ணுவான், நேராக கோயிலுக்கு போவான், பழனி காவடி எடுத்துகிட்டு போவான், முருகா என்னை காப்பாற்றுறா. அப்போது இங்கே அவன் அங்கே கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டான்னு ஏன் சொன்னான்னா, இவனுடைய கவலைகளை பூரா போய் கடவுள்கிட்ட சொல்லுவான். இதுதான் மனிதனுடைய ரெமெடி, ஒரு ஆறுதல் தான், வேற ஒன்றும் இல்லை.
உண்மை.
கடவுள் உடனே மணியாடல் அனுப்ப மாட்டார். ஆனால் நம்பிக்கை. ஆனால் ஏதாவது ஒரு நல்ல ஆட்சி கிடைக்குமா, ஒரு நல்ல தலைவர் வருவானான மக்களுடைய நம்பிக்கை மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை ஈடு செய்யக்கூடியவர்களை கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் காணாம். காமராஜை காணா, கக்கனை காணா, தந்தை பெரியாரை காணா, ஜீவாவை, கம்யூனிஸ்ட் ஜீவாவை காணா. இவர்களை மீட்டெடுப்பாரா? இந்த சமூகம் மீட்டெடுக்குமா? இதுதான் இந்த வேதனையோடு vijay என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். 23ஆம் தேதிக்கு மேலே மீண்டும் இவரை பற்றி விமர்சனம் பண்ணுவதற்கு நிறைய செய்திகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.